எரநள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்களுக்கு பயந்து மேம்பாலத்தில் இருந்து குதித்த புள்ளிமான் பரிதாபமாக உயிரிழந்தது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த எரநள்ளி தேசிய நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை புள்ளிமான் ஒன்று வழி தவறி வந்து நெடுஞ்சாலையில் மாட்டிக்கொண்டது. அவ்வழியாக சென்ற வாகனங்களால் மிரண்டு போன மான் இங்கும் அங்கும் ஓடியது. இறுதியில் எரநள்ளி மேம்பாலத்தில் இருந்து தாவி குதிக்கும்போது கீழே உள்ள தார் சாலையில் விழுந்தது. இதில் தலையில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே புள்ளிமான் உயிரிழந்தது. தகவல் அறிந்து வந்த பாலக்கோடு வனச்சரக அலுவலர் நடராஜ் புள்ளிமானை கைப்பற்றி சோதனை செய்ததில் சுமார் ஐந்து வயதுடைய ஆண் புள்ளிமான் என்பது தெரியவந்தது. மேலும் அவர் கூறுகையில், பாலக்கோடு அருகே உள்ள பிக்கிலி காப்புக்காட்டு பகுதியில் இருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி வந்திருக்கலாம் என்றும், வழி தவறி நெடுஞ்சாலைக்கு வந்ததால் வாகன சத்தத்திற்கு பயந்து பாலத்தில் இருந்து குதித்ததால் எதிர்பாராத விதமாக புள்ளிமான் இறந்துள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து வன மருத்துவர் மூலம் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு வனச்சரக பகுதியிலேயே அடக்கம் செய்தனர்.